என்ன சொல்றான்? அடின்னு சொல்றான். அப்ப அடிச்சதுனாலதான் வந்துச்சு, அவரை அடிச்சிருந்தா வராது. மூசாவே உம்முடைய கைத்தடியினால் அடிப்பீராக. அடிச்சவன தண்ணி என்ன செய்யுது? பீரிட்டு கிளம்புது. இப்ப என்ன விளங்கிறோம்? மூசா அலைஹிஸ்ஸலாம் நினைக்கும் போதெல்லாம் கொண்டு வரக்கூடியவரா இருந்தால் தண்ணி கேட்டவன அடிச்சு கொடுத்துருக்கலாம். இதுக்கு போய் அல்லாட்ட முறையிட வேண்டிய தேவையே இல்லை. இந்த பக்கத்துல பாறை இருக்குது, கையில கைத்தறி இருக்குது, அடிச்சா தண்ணி வந்துட்டு போகுது. இதுக்கு போட்டு ஒரு நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கணுமா? செஞ்சிருக்கலாம். அதெல்லாம் கிடையாது, வரவே வராது. அல்லாஹ் எப்ப அடிங்கிறானோ அடிச்சா அல்லாஹ் சொல்லும் போது செஞ்சா வரும். இவர்கள் சுயமா நினைக்கும் போதெல்லாம் செய்ய முடியாது. இது விளங்குதா? சரி, இந்த இதே சம்பவத்தை வந்து ஆறாப்பு நூத்தி அறுபதாவது வசனத்திலையும் இருக்கு. பக்கரா அறுபதுலையும் ஆறாப்பு நூத்தி அறுபதாவது வசனத்திலையும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் உத்தரவு போட்டவனதான் அவர் அடிக்கிறார். சரி, அதுக்கப்புறம் இன்னொரு சம்பவத்தை பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் ஃபிரௌன்ட்ட போய் நான் நபிங்கிறாங்க. நபின்ற உடனே அல்லாஹ் ஒருக்கா அந்த கைத்தடியை போட சொல்றான், போடுறாங்க, பாம்பா மாறுது. ரெண்டாவது மூசாட்ட போய் இதை போடு, அப்பவும் பாம்பா மாறும்னு அல்லாஹ் சொல்லி அனுப்புறான். ஃபிரௌன்ட்ட போய் ஃபிரௌன்ட்ட போய் நான் தான் இறை தூதரு, இந்த பாரு சான்ற பாரு அப்படின்னு தூக்கி போடுறாரு. அவசியமா இருக்கே, அவன் கதி கலங்கினாலும் அவனுக்கு நம்பிக்கை வரல. இது மாதிரி நம்மள்ட்ட நிறைய பேர் இருக்காங்க, இந்த மாதிரி செய்யறதுக்கு நம்மள்ட்ட நிறைய மந்திரவாதிகள் இருக்காங்க, போட்டி வச்சுக்கிறோமா அப்படின்னு கேட்கறான். சரிங்கிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்ப அங்க உள்ள அந்த தந்திர மந்திர மாயாஜாலம் மேஜிக் வேலை செய்யறவனை எல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு பக்கம், அவங்க எல்லாம் ஒரு பக்கம் போட்டி நடக்குது. போட்டி நடந்த உடனே அவர்கள் கைத்தறியெல்லாம் போடுறாங்க. அந்த எதிரணியினர், அதாவது மேஜிக் நிபுணர்கள், அவங்க போட்ட உடனே வாழ்க்கை ஹிபாலகும் ஐசியகும், அந்த கைத்தடி கயிறுகளை எல்லாம் போட்ட உடனே பாம்பு மாதிரியான ஒரு ஃபீலிங் பயங்கரமா இருக்குது. இதை பார்த்த உடனே ஃபௌஜஸ ஃபீ நஃப்ஸிஹி ஹீஃபத்தம் மூசா, அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். மூசா வந்து உள்ளுக்குள்ள அப்படி நடுங்கி போயிட்டான். தாகாவுல அறுபத்தி ஏழாவது வசனம். இதை பார்த்த உடனே அவர் பயந்திருக்கலாமா? அவர் ஏற்கனவே கைத்தறி இருக்குது, ரெண்டு டைம் அது பாம்பா மாறி இருக்குது. முதல் ஒருக்கா அல்லாஹ்னு காட்டினா அப்போ ஒருக்கா மாறி இருக்குது. ஃபிரௌன்ட்ட ஒருக்கா போய் நிரூபிச்சு காட்டினாங்களே, அப்போ ஒரு தடவை போடுறாங்க, பாம்பா மாறி இருக்குது. மூணாவது தடவை கையில கைத்தறி போட்ட வேண்டியதானே. அவன் போட்ட உடனே இவன் என்ன பண்றாரு? இதுலயும் நடக்கணும் நினைக்கவே இல்லை. அல்லாஹ் போடுன்றவனை போடுவாங்களே, அப்பதான் நடக்கும். அவங்கள போட்டு நடக்காது. அந்த கைத்தறி அவங்கள கீழே போட்டிருந்தாங்கன்னா கைத்தறியா தான் இருந்திருக்கும். அப்ப என்ன நடக்குது? அப்ப கேட்ட உடனே அவுஜஸ ஃபீ நஃப்ஸிஹி ஹீபத்த மூசா, மூசா உள்ளுக்குள்ள பயத்துக்கு ஆளானார். குல்னா லா தகஃப், நாம் சொன்னோம் மூசாவை பயப்படாத, இன்னக அன்தல் அலா, வெல்ல போவது நீதான், நீதான் ஜெயிக்க போற அப்படின்னு நாம் சொன்னோம். சொல்லிட்டு வஅல்கி மா ஃபீ யமீனிக, உமது கையில வச்சிருக்கிற வலது கையில அதை கீழே போடு இப்ப அப்படிங்கிற அல்லாஹ். அப்ப இதையே அல்லாஹ் சொல்றான், அது சொல்லவும் செய்யறான், போட்டா என்ன செய்யும்னு முதல்ல சொல்லி போடுறான். தல்கஃபு மா சனவு, அவர்கள் செய்ததையெல்லாம் இது விழுங்கும், தூக்கி போடு இப்ப. உன் கையில வச்சுக்கிறீங்களா, எதுக்கு பயப்படுற, இப்ப தூக்கி போடு, நான் சொன்ன போடு, இப்ப நடக்கிறத பாரு, அவளை விழுங்கி விடுங்கிறான் அல்லாஹ். இப்ப இன்னமா சனவு கைது சாஹிரின், இதெல்லாம் வந்து மந்திர தந்திர வேலைகள். வலா யுப்லிஹு சாஹிரு ஹைசு அத்தா, இந்த மந்திர வேலைக்காரர்கள் எல்லாம் தந்திரக்காரர்கள் எல்லாம் ஒருபோதும் வெற்றி அடைய மாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்னு சொல்லி தாகாங்கிற சூறாவுல அறுபத்தஞ்சுல இருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் பாருங்க. தாகாங்கிற அத்தியாயத்துல அறுபத்தஞ்சாவது வசனத்திலிருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் Quran எடுத்து பாருங்க. அப்ப என்ன விளங்குது இதுல? மூசா அலைஹிஸ்ஸலாத்துல கைத்தடி இருக்குது. அவர் மந்திரவாதியா இருந்தால் அவர் பயப்பட தேவையே இல்லை. இதானான் இருப்பார். அவங்க போட்டவன அட போடா இதுக்கு மேல மட்டும் இருக்குது. அவர் அப்படிலாம் நினைக்கல. அல்லாஹ் சொல்லும் போது நடந்தா நடக்குமே தவிர நம்மள்ட்ட ஒண்ணுமில்லை அவர் நினைக்கிறார். கைத்தடி கையில இருக்குது, ரெண்டு தடவை ஏற்கனவே பாம்பா மாறி இருக்குது, அதை பார்த்து அவர் ஏற்கனவே பயந்தும் இருக்கிறாரு. அந்த மாதிரி இப்போ போட்டா ஆயிரம்னு நினைச்சு போட்டிருக்கலாம் தானே, ஆவாது. அவரே நம்மள அப்படி ஆகும். அப்படி நம்ம அந்த அது மந்திர கோலும் இல்லை, அவர் மந்திரவாதியும் இல்லை. அல்லாஹ் என்ன பண்றான், அவங்க மந்திர வேலையை காட்டினவுடனே நீ இப்ப போடு என்ன ஆகுதுன்னு பாரு. அப்புறமேல் போட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அது வந்து பாம்பா மாறுது. அவ அதே கைத்தடி தான் அல்லாஹ் அடின்றவன அடிச்சா அது பாறையில தண்ணி வருது. அதே கைத்தடி தான் இப்ப நீ போடு நல்லா சொன்னவன போட்டா அது வந்து பாம்பா மாறி அவங்களுக்கு பயம் காட்டுது. சரி, போய்கிட்டே இருக்கிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். எப்ப இது எப்ப போறாங்க, ஃபிரௌனு கொல்லுவதற்காக வேண்டி மக்களை அழிக்கணும்னு விரட்டிட்டு வர்றான், படை விரட்டிக்கிட்டு. இனிமே மூசா விட்டு வச்சா சரிப்பட்டு வராது, மூசாவை காலி பண்ணிடணும், மூசாவுடைய கூட்டத்தையும் காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி விரட்டி கொண்டு வர்றான். வரும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் தப்பிச்சு ஓடுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கௌம அழைத்துக் கொண்டு, சமுதாயத்தை அழைத்துக் கொண்டு ஊரை விட்டு தப்பிச்சு ஓடுறாங்க. விரட்டிக்கிட்டு வர்றான். அவன் விரட்ட இவங்க ஓட, அவன் விரட்ட இவங்க ஓட போய்கிட்டே இருக்கிறாங்க. போனா செங்கடல். எதுக்கு என்ன வந்துருச்சு, செங்கடல் பக்கம் போயிட்டாங்க. எதுக்கு செங்கடல்? இந்த பக்கம் அவன் எகிப்துல செங்கடல் இருக்கிற செங்கடலுக்கு வந்துட்டாங்க. இந்த பக்கம் அவன், அந்த பக்கம் கடல், நடுவுல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சமுதாயம். அப்ப என்ன பண்றாங்க, தடுமாறி போய் பாருங்க வேடிக்கைய. அந்த அவங்க கூட்டிட்டு போன ஆளுக்கெல்லாம் சொல்றாங்க, எப்படி சொல்றாங்க, யா மூசா இன்னால முதரக்கூன், மூசாவே வசமா மாட்டிக்கிட்டோமே, வசமா சிக்கிட்டோமே அப்படிங்கிறாங்க. சூறாங்கிற சூரா, கவிஞர்கள் புலவர்கள் அப்படிங்கிற சூறாவுல அறுபத்தி ஒன்னு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு எடுத்து பாருங்க.
சூரத்து ஷுஆராங்கிற சூறாவுல அறுபத்தி ஒன்னு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, பலம்மா தரால் ஜம்ஆனி, ரெண்டு கூட்டமும் நேருக்கு நேரம் வந்த பொழுது கால சஹாபு மூசா இன்னால முதலக்கூன், மூசாவுடைய சகாக்கள் தோழர்கள் சொன்னார்கள், நாம் சிக்கிக் கொண்டோம், வசமா மாட்டிக்கொண்டோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க? கையில மந்திரக்குள்ள வச்சுக்கிறேன், என்ன பண்ற நீ, வசமா மாட்டி சொல்லிருக்கணும்ல. கையில கைத்தறி வச்சிருந்தாங்க இல்லைங்க, அவங்களுக்கு ஏதாவது சக்தி இருந்தால் அல்ல அந்த கைத்தறிக்கு ஏதாவது சக்தி இருந்தால் மாட்டிக்கிட்டவங்க போது என்ன பதில் சொல்லிருக்கானே, என்னடா மாட்டிக்கிட்டோம், நான் எப்படி ஆளு, நான் மாட்டுவேனா, நான் வந்து மாட்டுவேனாயா, நான் மந்திரவாதி இல்லையா சொல்லிருக்கணும்ல. அப்படி அவர் சொல்லல. அவர் என்ன பண்றாரு தெரியுமா? கல்லா அப்படி சொல்லாதீங்க, இன்னமாயி ரப்பி சயஹதீன், என்னோட என்னோட இறைவன் இருக்கிறான், இதுல தப்பிக்கிறதுக்கு என்ன மாதிரி ஒரு வழி காட்டுவான், பாத்துட்டு இருக்கீங்க. அவர் என்ன வெயிட் பண்றாரு, அவன் ஏதாவது ஆடு வருதான்னு பாக்குறாரு. யாரெல்லாம் நீ சொன்னா தான் தப்பிக்கணும், நீ என்னமோ செய்ய சொல்லி செய்யறோம், உழுவ சொல்லி உழுவுறோம், பறக்க சொல்லி பறந்துருவோம், நீ சொன்னா எங்களை பறக்க முடியும், நீ சொன்னா கடல்ல மிதக்க முடியும். அவர் என்ன சொல்லுவான்னு அவருக்கு தெரியல. ஆனா அவர் என்ன சொல்றாரு? கல்லா இன்னம ரப்பி சயஹதீன், என்னோடு என்னுடைய இறைவன் இருக்கிறான், எனக்கு வழிகாட்டுவான் அப்படிங்கிறார். ஃபௌஹைனா இலா மூசா, அப்புறம் அடுத்த ஆயத்து ஃபௌஹைனா இலா மூசா, இப்படி மூசா சொன்ன உடனே மூசாவுக்கு நாம் வஹி அறிவித்தோம். இந்த மூசாண்டோட மரியாதை இல்லாம சொன்னாலும் சொல்லிட்டு கூடாது. சில இடங்களை சொல்லிட்டு இருப்பேன், அல்லாஹ் சொல்றாங்க அப்படிதான் சொல்லுவேன். Quran ல வந்து மூசா அவர்கள் அல்லாஹ் சொல்லுவான், நான் மூசாவுக்கு சொன்னோம் அல்லாஹ் சொல்ற வார்த்தையை மொழிபெயர்க்கும் பொழுது அவர்கள்லாம் வராது. அதனால நீங்க வேற மாதிரி அப்படி ஒரு பித்தனா பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்காக சொல்லிக்கிட்டேன். ஃபௌஹைனா இலா மூசா, மூசாவுக்கு நாம் அறிவித்தோம்னு அல்லாஹ் சொல்ற வார்த்தை இது. மூசா அவங்களுக்கு அல்லாஹ் சொல்லுவானா? அல்லாஹ் வர இல்ல அடிமை, அல்லாஹ் அவர்கள் இவர்கள் அவர்கள் இவர்கள் அல்லாஹ் போட தேவையில்லை, இல்லைங்களா? அப்ப அல்லாஹ் சொல்றான் ஃபௌஹைனா இலா மூசா, மூசாவுக்கு நாம் அறிவித்தோம். என்ன அறிவித்தோம்? அனல் சாக்கல் பஹர், உம்முடைய கையிலே இருக்கிற கைத்தடியினால் இந்த கடலில் ஒரு அடி அடி. அங்கிருந்து ஆர்டர் வருது, வசமா மாட்டிக்கிட்டாங்க, விரட்டிட்டு வர்றாங்க, இவங்க வசமா சிக்கிக்கிட்டாங்க. எழுத்தாப்புல கடல், இந்த பக்கம் பிறவுன்னு, இங்கிட்டு போன அவன்கிட்ட மாட்டிக்கிறது, இங்கிட்டு போன கடல்ல விழுவுன்னு, ஒரு வழியும் இல்லை. ஆனா அப்படி இந்த மக்கள் நினைக்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன நினைக்கல, நம்மள்ட்ட கைத்தறி இருக்குல்ல போட்டு உணவு அடிச்சு போயிருவோம், அது அப்படி ஆகும்னு உங்களுக்கு தெரியாது. மூசா நபிக்கு இந்த கைத்தறியை கொண்டே அடிச்சா கடல் பிளக்கும்னு தெரிஞ்சு இருந்தால், அதுக்கே அந்த சக்தி இருந்தால் புதுசா எதுக்கு வஹி வரணும்? அவுஹைனாங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் என்ன சொல்றான்? இவர் வந்து என்னுடைய இறைவன் வழிகாட்டுவான்னு சொன்ன உடனே அல்லாஹ் என்ன சொல்றான்? நாம் வஹி அறிவித்தோம். அவுஹைனா இலா மூசா, மூசாவுக்கு நாம் வஹி அறிவிக்கிறோம். அனில் ரிப்பி அசாக்கல் பஹர், உம்முடைய கைத்தறியினால் கடலில் அடிப்பீராக, ஃபன் பழக்க, அந்த கடல் பிளக்கும். அல்லாஹ் சொல்றான், பிளந்தது. அப்ப இது என்ன விளங்குது? கைத்தறியை கையில வச்சிருக்கிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அதை போட வேண்டிய நேரம் வருது, போடல.
பயப்படதான் செஞ்சாங்க. அல்லாஹ்ட்ட இருந்து ஆர்டர் வந்தோன்னு போட்டாங்க. அதே மாதிரி வசமா மாட்டிக்கிட்டாங்க. போட்டு ஏதாவது பிளந்திருக்கலாம், அதுக்கு சக்தி இருந்தா அது இயற்கையா உங்களுக்கு அந்த ஆற்றல் அல்லாஹ் கொடுத்திருந்தான்னு சொன்னா அதை யூஸ் பண்ணி கடலை பிளந்திருக்கலாம். அங்கிருந்து வரணும். எப்ப அல்லாஹ் செய்ய சொல்றானோ அப்ப ஏதாச்சும் நடக்குமே தவிர இயற்கையாகவே அவர்களுக்கு என்னமோ ஒண்ணு கொடுத்து மனித சக்தி எல்லாம் எடுத்துவிட்டு அப்படி அனுப்பப்படவே இல்லை. இதை இறை தூதர்கள் நிரூபிக்கிறதுக்காக வேண்டி சில நிகழ்வுகளை அல்லாஹ் கொடுத்துதான் ஆவான். சில ஆட்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர்னு ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு. இதுல இருந்து நம்ம என்ன வழங்கிறோம்? அதே மாதிரி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல ஒருத்தர் கொன்னு விட்டாங்க. யாரு கொலையாளின்னு தெரியல. மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து முறையிடுறாங்க, மூசாவே இந்த மாதிரி மாட்டி என்ன கொலையாளி எப்படி கண்டுபிடிக்கிற சொல்லு கேட்கிறாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க? யா அல்லாஹ் அந்த மாதிரி கொன்னு விட்டாங்க, யாருங்க இருக்குதா வழிகாட்டலான்னு கேட்கிறாங்க. அல்லாஹ் என்ன பண்றான்? ஒரு மாட்டை இருக்க சொல்லி அந்த மாட்டினுடைய இறைச்சி எடுத்துக்கொண்டு செத்தவன் மேல போடு, போட்டா தன்னால எந்திரிச்சு என்னை கொன்றது யாருன்னு அவனே சொல்லுவான் அப்படின்னு சொன்ன சம்பவத்தை வந்து பகராவுல எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வசனங்கள்ல ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். அப்ப அப்படிலாம் ஒரு இது ஒரு அற்புதம் தான். இந்த அற்புதம் எப்ப மாறி இருக்கத்தான் செஞ்சிச்சு. அவங்கள அறுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அறுத்து அவங்கள அந்த துண்டை சதையை எடுத்து அவங்கள அந்த பாடி மேல போட்டு அவங்கள பொழைக்க வச்சு அவங்கள பேச வச்சாங்களா? அல்லாஹ் வந்து இது நம்ம இதுக்கு சம்பந்தமே இல்லை. பார்த்தா இது ஒரு தேவையில்லாத வேலை மாதிரி தெரியுது. ஒண்ணும் போடாம எழுப்பிட வேண்டியவன, செத்து போனவன மூசா அலைஹிஸ்ஸலாம் கையை வச்சு தடுத்துட்டா எந்திரா அப்படின்னு கூட செய்ய வச்சிருக்கலாம் அல்லாஹ். அவன் என்ன செய்யறான்? நான் தான் எல்லாம் செய்யறேன், உனக்கெல்லாம் ஒண்ணும் முடியாது, நான் என்ன ஒரு சம்பந்தம் இல்லாத கூட எடுத்தா காட்டுவேன், மாட்டை அறுக்க சொல்லுவேன், அதை எடுத்து இதுல போட சொல்லுவேன், நான் சொன்னதுக்காண்டி உசுராகும் அவன். நான் ஆர்டர் பண்றேன்ல, நீ போடுறது ஒரு அடையாளம் தான், நான் இங்க கூப்பிட்டு எந்திரான்னு நான் உத்தரவு போட்டுருவேன், அவன் எந்திரிச்சிருவான் தன்னால உத்தரவா அவன் எந்திரிக்கிறான். அதுக்கு தான் அல்லாஹ் என்ன செய்யறான், இதெல்லாம் நிகழ்த்தி காட்டுறான். இது இதெல்லாம் என்ன விளங்குது? மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த அற்புதத்தை ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோமே ஆனால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அவர்கள் மந்திரவாதியாக வரல, ஆனா அற்புதம் நிகழ்ந்த நெசம், அற்புதம் நிகழ்ந்தது நெசம், உண்மை, இதெல்லாம் நடந்தது, அது எந்த டவுட்டும் கிடையாது. கடல் பிளந்ததுலையோ அல்லது பன்னிரண்டு ஊற்றுக்கண் பிரிட்டு வந்ததுலையோ அல்லது கைத்தடி பாம்பாக மாறினதுலையோ நமக்கு எந்த டவுட்டும் கிடையாது. இந்த வானம் பூமியெல்லாம் படைக்கிறத ஒப்பிட்டு பார்த்தோம்னா இதெல்லாம் ஒண்ணு அரகாசு பெறாது. அல்ல அந்த வானம் பூமியை படைச்சிருக்கிற அற்புதம் இருக்குத, கண்ணுக்கு முன்னாடி அனுபவிச்சு பார்த்துட்டு இருக்கிறவன் அல்லாவுக்கு இதெல்லாம் ஒண்ணும் இல்லாத விஷயம். நமக்கு என்ன பிரம்மாண்டமா தெரியலாமே தவிர அல்லாவுக்கு இதெல்லாம் செய்ய முடியும். நம்ம அல்லாவை இப்ப நம்பிட்டோமோ இதெல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியம் கிடையாது. அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுறான், சில நேரங்களில் நிகழ்த்துறான், பல நேரங்கள்ல ஒண்ணும் செய்ய முடியல. எதுக்கு நான் கேட்கிறேன், இது பயந்துட்டு ஓடணும்? அதுல விளங்குதா இல்லையா? பிறவுன்னு விரட்டுறான். விரட்டும் போது என்னடா என்ன விரட்டுவியா நீ பாப்போமா நிக்க வேண்டியதானே.
கரெக்டா பார்ப்போம். பயந்துகிட்டு ஓடினாரு. ஒரு வழியே இல்லைன்னு அல்லாஹ் கேட்கிறார். நல்லா கவனிக்கணும். ஒரு வழியே இல்ல, ஓடுறதுக்கு வழி இல்ல, கடலு இந்த பக்கம் அவன். இப்பதான் அல்லாஹ்வுடைய உதவி நாடினாரே தவிர அது வரைக்கும் என்ன செஞ்சாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் பயந்து தான் ஓடுறாங்க. அவன் விரட்ட இவங்க ஓடுறாங்க. அப்ப ஓடுறதுல இருந்து என்ன விளங்குது? இதுதான் இயற்கை. இப்படித்தான் இருந்தாங்க நபிமார்கள். அல்லாஹ்ட்ட இருந்து ஒரு நேரத்துல கேட்பாங்க, கேட்டதெல்லாம் கூட அல்லாஹ் கொடுக்க மாட்டான். ஏதாவது ஒரு நேரத்துல எப்போது நெஞ்சிரே நடந்து போயிரும். அவ்வளவுதான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்தை வளர்த்து தூக்கி போட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை வந்து நெருப்பு அணைச்சு விட்டாங்களா? இல்ல. அல்லாஹ் என்ன சொல்றான்? குல்னா யானாரு கூனி பர்தம் வசலாமன் அலா இப்ராஹிம். நாம் உத்தரவு போட்டோம், நெருப்பு இப்ராஹிமை பொறுத்தவரை நீ குளிர் தரும் பொருளாக மாறிவிடு, அணைந்து விடு, அவரை சுட்டு கரிக்காதே என்று நாம் நெருப்புக்கு ஆணையிட்டோம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்படித்தான் அற்புதங்கள் நிகழுமே தவிர மற்ற நேரங்கள்ல எல்லாம் அவர்கள் சாதாரண நம்ம மாதிரி தான் இருந்தாங்க. அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அற்புதத்தை அல்லாஹ் கொடுத்து இறைத்துவம் நிரூபிக்கிறதுக்காக வேண்டி அப்படி ஒண்ணு ரெண்டு கொடுப்பான். நினைக்கும் போது செய்ய முடியல, அல்லாஹ் நினைக்கும் போது செய்ய முடிஞ்சு. இத இன்னும் தெளிவா சொல்றதா இருந்தா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில அது உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்துல வாழும் பொழுது அவங்கள்ட்ட அற்புதம் கேட்டாங்களா இல்லையா? கேட்டாங்க. அவங்கள்ட்ட வந்து பாருங்க, சூரத்துல் இஸ்ராவுல இருக்கும் அந்த ரொம்ப அழகான ஆயத்து அது. அற்புதத்தை பத்தி தெரிந்து கொள்வதற்கு வந்து இஸ்ராண்டா பனி இஸ்ராயில், பனி இஸ்ராயில் என்றும் சில சூறாக்கள் போட்டிருக்கு, சில சில புக்ல போட்டிருப்பாங்க. சூரத்துல் இஸ்ரான்னு சொல்லுவாங்க. அதுல தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி நாலு வரைக்கும் பாருங்க. சூரத்துல் இஸ்ராவுல தொண்ணூறாவது வசனத்தில இருந்து தொண்ணூத்தி நாலு வரைக்கும் பாருங்க. அதுல அல்லாஹ் சொல்றான் பாருங்க, காலு, இவர்கள் கேட்கிறார்கள். யாரு? அங்குள்ள எதிரிகள் காபிர்கள் கேட்கிறார்கள். லன் நுஅ்மின லக, முகமதே உம்மை நம்ப மாட்டோம் அவங்க சொல்றாங்க. அவங்க சொல்லும் போது முகமது என்ன சொல்லுவாங்க? இவர் முகமதுன்னு கூப்பிட்டா கூடாது. எதிரி வந்து முகமது அவங்கள கூப்பிடுவான், அவன் கூப்பிடும்போது இப்படித்தான் கூப்பிடுவான், அப்படித்தான் கூப்பிடுவான். லன் நுஅ்மின லக, உம்மை நம்ப மாட்டோம். எப்ப நம்புவோம்? ஹத்தா தஃப்ஜுர லனா மினல் அருள் எம்புவா. முகமதே, இது பாலைவனம், தண்ணிக்கு தடுமாறக்கூடிய ஊர், இங்க பெரிய நீரூற்று வர வச்சீங்கன்னா உன்னை நம்புவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து காபிர்கள் சொல்றாங்க, எங்களை மாதிரி சாப்பிடுற, எங்களை மாதிரி குடிக்கிற, எங்களை மாதிரி எல்லா வகையிலும் இருக்கிற, அல்லாஹ்வுடைய தூதர் வேற சொல்லிக்கிற, அப்ப நாங்க நம்புறதா இருந்தா நாங்க ஒண்ணு கேட்கணும், செய்யறியா? அதை செஞ்சு காட்டுறியா? செஞ்சா நாங்க நம்புறோங்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். ஒருத்தன் ஈமான் கொள்ற சாதாரண விஷயமா? ஒரு பெரும் கூட்டம் வந்து நாங்க நம்புறோம்னு சொல்றாங்க. நாங்க உன்னை அல்லாஹ்வுடைய ஏத்துக்கிறோம், ஆனா எங்களுக்கு என்ன வேணும்? இதை செய்யணும். என்ன செய்யணும்? ஹத்தா தஃப்ஜுரலனா மினல் அர்லி எம்புவா. இந்த பூமியில, இந்த மதீனா மண்ணில நீங்க என்ன செய்யணும்? ஒரு நீரூற்றை, நீரூற்றை வராது பாலைவனத்துல, நீரூற்றை ஒரு பீரிட்டு அடிக்கணும். அந்த மாதிரி உண்டாக்கி காட்டுறியா, நாங்க நம்புறோம்.